ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Zamzam Fazil Ahmed Textile and Garments. இன்னைக்கு நம்ம ஜம்ஜமோட Ladies Readymade ஷாப்பில் தாங்க இருக்கிறோம். நீங்கள் எல்லாருமே கமெண்டில் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருந்த ப்ளஸ் சைஸ் அம்பர்லா குர்த்தி கலெக்ஷன்ஸை தாங்க வீடியோலையுமே பார்த்துட்டு இருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா செட்டுமே அவைலபிளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த குர்த்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 மாடல் வரைக்குமே ரொம்பவே சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. வாங்க வீடியோவை ஃபுல்லாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த லைட் கலர் குர்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. 3/4 ஹேண்டோட பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற குர்த்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கலர்ஃபுல்லான காம்பினேஷனில் 3/4 ஹேண்டோட ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. அடுத்த குர்த்தி பார்த்தீங்கன்னா 3/4 ஹேண்டோட சென்டர் பேஜ்லாம் சீக்வன்சி ஒர்க்கெல்லாம் ஃபாலோ பண்ணி ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இன்னுமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்லாம் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த அம்பர்லா குர்த்திலெல்லாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 455 ரூபாய்க்கு மட்டும்தாங்க நம்ம ஜம்ஜம்ல கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் 15 மாடல் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட ஆன்லைன் ஷாப்பிங் கூட அவைலபிளாக இருக்குங்க. வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை உங்கள் ஃபோனில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக ஆன்லைனுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குங்க. அடுத்த குர்த்தி பார்த்தீங்கன்னா நம்மளை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ப்ளூ கலர் காம்பினேஷனில் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த குர்த்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் எல்லாமே அட்டகாசமாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் நம்ம ஷாப்பை நேராகவே வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்களே பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு மறுபடியுமே சொல்கிறோம், கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறையவே அவைலபிளாக இருக்குங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா பிங்க் வித் எல்லோ கலர் காம்பினேஷனில் நம்மளை அட்ராக்ட் பண்ணுற மாதிரியுமே கொடுத்துருந்தாங்க. இந்த குர்த்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா 3XL plus size மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது. அதுவும் ஜஸ்ட் 455 ரூபாய்க்கு மட்டும்தாங்க நம்ம ஜம்ஜம்ல கொடுத்துட்ருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த குர்த்தி எல்லாமே நல்ல ஒரு காட்டன் மெட்டீரியல் மட்டும்தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் என்னங்க, இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நம்ம ஷாப்பை நேராகவே வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. போகும்போது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.